ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
அவள் பேரை நாளும் அசை போடும் உள்ளம், அவள் போகும் பாதை நிழல் போல செல்லும்.
டேவிட், வண்டி எடு. ஆ! மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியல. ஆ! நான் மறக்கணும், நான் மறக்கணும். டேவிட், டேவிட். ஒண்ணு இல்ல ராஜா, வா கிளம்புற கிளம்புற, சீக்கிரம் வா, சீக்கிரம் சீக்கிரம். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, நீ முத நிதானமா இரு. சத்தெல்லாம் போல வருது. ஆ! எல்லா காயத்துக்கும் மருந்து இருக்கு ராஜா, நிச்சயமா உன் காயத்துக்கும் மருந்து இருக்கு.
அம்மா, அம்மா, என்ன சுடிதார் போட்டிருக்க? அம்மா, என்ன சுடிதார்லாம் போட ஆரம்பிச்சிட்டா? சரி, என்ன காலேஜ் கிளம்பிட்டே எப்படி? ஆமாம்மா, இன்னைக்கு தான் காலேஜ்ல சேர போறேன். சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. இங்க பாரு, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். படிக்க மட்டும் தான் அனுப்புறேன். இந்த காதலே கீதல்னு ஏதாவது பண்ணிட்டு வந்தேன்னு வச்சுக்க. இல்லம்மா. அப்புறம் நாங்க யாருன்னு நீ பார்க்க வேண்டியிருக்கும். புள்ளையே இல்லைன்னு குழி தோண்டி புதைச்சிருவோம், பாத்துக்க. நீ கேட்டுக்கிட்டனால தான் படிக்க அனுப்பியிருக்கோம். அதுவும் செலவு இல்லாதனாலதான். போனமா படிச்சமான்னு இருக்கணும். வேற ஏதாவது அங்க நின்னு இங்க பல்ல காட்டினேன் அங்க பல்ல காட்டினேன்னு ஏதாவது என் காதுக்கு வந்தது, அன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாள். இன்னைக்கு தானமா காலேஜுக்கு போறேன், ஏமா? அது சரி சரி, பாத்து போ. பஸ்ஸுக்கு காசு? பஸ்ஸுக்கு காசா? அந்த கம்பெனி வழியா நடந்து போ. அம்மா, அன்னைக்கு பூவெல்லாம் கட்டி கொடுத்தேன்லம்மா, அந்த விளக்குழியில 2 ரூபா கிடக்கும், எடுத்துட்டு போ. ம் சரிம்மா. சொன்ன மாதிரியே காலேஜுக்கு அனுப்பிட்டாளே. இவ படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல புருஷன் கிடைச்சு நல்லா வாழ்ந்துட்டானா நான் இவளுக்கு கீழே இருக்கணும். நான் மட்டும் படிச்சேன்னா படிக்காத புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க காலத்துக்கும் அடிமை மாதிரி வாழணும். இவ படிச்சு படிச்ச மாப்பிளைய கல்யாணம் பண்ணிட்டு பணக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு மேல இருப்பாளா? எனக்கு மட்டும் இந்த முட்டா பையில இவ பெத்த மோனை ஏன் தலையில கட்டி வச்சுட்டாவ. ஆனா இவ மவளை மட்டும் நல்ல புத்திசாலியா வளர்த்துக்கிட்டு இருக்காவ. இவ எப்படி காலேஜுக்கு போறா நானும் பாக்குறேன். சீக்கிரம் காலேஜ் விட்டு நிப்பாட்டுறேன்டி. ஓ, காதல் கீதல்னா குடி தோண்டி புதைச்சிருவல்ல பாரு. இன்னைக்கு தாண்டி நீ காலேஜுக்கு போற கடைசி நாளே. இதுக்கப்புறம் நீ எப்படி காலேஜுக்கு போறேன்னு நானும் பாக்குறேன். நாளைல இருந்து நீ காலேஜுக்கு போக கூடாடி. நாளைல இருந்து நீ காலேஜுக்கு போக கூடாது. ஐயோ, என் வயிறுலாம் பத்தி எரியுதே. ஐயோ அம்மா, எனக்கு பத்தி எரியுதே, பத்தி எரியுதே. நான் எங்க அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். எங்க வீட்டு இருக்க சோழியெல்லாம் யார் பாப்பா? ஆமா, வீட்டு இருக்க சோழியெல்லாம் நான் பாக்கேன். உங்க பிள்ளை மட்டும் பத்து நாள் படிக்க அனுப்புங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ இந்த வீட்டு மருமவா, அவ இன்னொரு வீட்டுக்கு வாழ போறவா. அவ இப்ப படிக்க போய்கிட்டு இருக்கா. அவளுக்கு உனக்கு நீ சம்மந்தம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க. இது உன் வீடு. சரி, நீ கிளம்பு. ஆமா, என் வீடு. ஏதாவது பண்ணணுமே, ஏதாவது பண்ணணுமே. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
காதல் கீதல் பண்ணாம ஒழுங்கா வீட்டை பக்கம் வரணும். நான் படிக்க தான் போய்கிட்டு இருக்கேன். அது சரி, அதுக்கு எதுக்கு இவ்ளோ மெனக்கெட்ட? அம்மா, சுடிதார் எதுக்கு போட்ட? பழைய சுடிதார் தான், ஒண்ணும் புது சுடிதார்லாம் இல்ல. ஏன், இது என்ன சினிமாக்காரி மாதிரி சுடிதார்லாம் போட்டுக்கிட்டு? ஏன், எப்போ தாவாணி போட்டு போடி, அப்படி போட்டுதானே? அங்க எல்லாரும் இப்படிதான் வருவாங்க, அதான் போட்டேன். அம்மா, தலையில இருக்க ரோஸ் பூ யாது? பேச்சமக்கா கொடுத்தாவ. ஓ, அவ கொடுத்தாளோ? வந்துட்டா. ஒரு காலேஜுக்கு போறதுக்குள்ள சீ, எவ்வளவு டென்ஷனு. என்ன, காலேஜுக்கு கிளம்பிட்டியா? ஆமா பேச்சமக்கா, கிளம்பிட்டேன். இந்த ரோஸ் பூ யார் கொடுத்தா? நீங்க மைனி கேட்டாவ, நீங்க கொடுத்தேன்னு சொல்லிட்டேன். ஆ? நான் தான் உனக்கு ரோஸ் பூ கொடுக்கலையே. என் ஃப்ரெண்டு கோமதி தான் கொடுத்தா. ஆனா எங்க மைனி கிட்ட சொன்னா இல்ல நம்ப மாட்டாவ. அதுக்கு தான் நீங்க கொடுத்தேன்னு சொல்லிட்டேன். நீங்க கொடுத்தேன்னு சொல்லிருங்கன்னு. அந்த ராட்சசி கையில கொண்டு ஒன்னா புடிச்சு கொடுத்துருக்குதே. சரி, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன். காலேஜ்னா நல்லா இருக்குமோ? ம், நல்லா இருக்கும். நான் இந்த படத்துல எல்லாம் பாப்பேன், என்ன அழகா இருக்குன்னு, நல்லா இருக்கும்னு நினைக்க. ஆமா பேச்சமக்கா, நல்லா இருக்கும். சரி சரி, நீ அது படி, போ போ. நம்மளும் வாலி பிள்ளையாவே இருந்திருக்கலாம். போயிட்டாலும் போயிட்டாலும் போயிட்டா போலுக்கா, அதுக்குள்ள போயிட்டா. ஏ, பேச்சமக்கா. என்ன கீதா? என் புருஷனோட தங்கச்சி கூடி போனா உன் நாத்தனாரா? ஆமா, நொட்டு நாரி, நொட்டு நாத்தனாரி, நொட்டு நாத்தனாரி. அந்த பிள்ளை ஒண்ணு என்ன பண்ணுச்சு? அது சரி, நீங்களா பூ கொடுத்தியா அவளுக்கு? ஆமா, எங்க வைக்க போன பிள்ளை ஒண்ணு இருந்துச்சுல ரோஸ் பூச்செடி, அதுல பூ இருந்துச்சு. இப்ப நான் என் மண்டையில வைக்க முடியும், மொட்டை மண்டையில? அதான் அந்த புள்ள கையில புடிச்சு கொடுத்தேன். அவளுக்கு தான் இவ்வளோ முடி இருக்குல்ல, நம்ம ஊர்லயே முடி அழகி அவதான், பெரிய முடி அழகி. எனக்கும் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி இது வரைக்கும் கிடந்துச்சு. எல்லாம் இவ அண்ணங்காரனை கட்டின நேரம் தலை எழுத்து என் முடியெல்லாம் போச்சுது. இல்லையா, உன் கல்யாணத்தோட உனக்கு இதோட கம்மியா தான் இருந்துச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு நிறைய முடி இருக்குது. அந்த புள்ள அப்படி என்ன என்னதான் தேக்கினே தெரிய மாட்டேங்குது. நமக்கு மண்டையில ஒரு முடி வளர மாட்டேங்குது. இப்போ கொணட்டிக்கிட்டே போனாலும் கொணட்டிக்கிட்டே போனாலா அந்த புள்ள கொஞ்சம் தலை நிமிராம போய்கிட்டு இருக்கு. வந்துட்டேன். ச்சே, இந்த ஊர்ல இவளுக்கு ஏகப்பட்ட நல்ல பேரு. ச்சே, கீதானாலே எல்லாரும் அழகாங்க. நானும் பொல்லாதவளா, அவனும் நல்லவனா. நல்லவனா பேர் வாங்கி வச்சிருக்க. இருடி, உன்னை எப்படி கரப்படுத்தணும்னு எனக்கு தெரியும். ஓ, நீ படிச்சு நல்லா இருந்துருவியோ? நீ நல்லாவே இருக்க மாட்டடி, பாத்துக்கிட்டே இரு. ஏதாவது பண்ணணுமே, ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்ண, என்ன பண்ண, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. ஹாய் அல்லி. ஹாய் கோமதி. இன்னைக்கு உனக்கு சந்தோஷமான நாள் தானே? ரொம்ப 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 சந்தோஷமான நாள். சரி வா, காலேஜுக்கு 9 மணிக்கெல்லாம் உள்ள போகணும். அப்பதான் அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடைக்கும். சரியா?
எப்படியாவது ஃபார்ம் கிடைச்சிரும்ல? அதெல்லாம் கிடைச்சிரும், வா. ஆனா உன்னை பாராட்டி ஆகணும்டி. யாருடைய தயவும் இல்லாம போய் சேர போற பாரு. ஒத்த வார்த்தை அவர் வந்து மிரட்டினா போதும்னு வந்து சொன்னேன். சரி, உங்க வீட்டுல ஃபீஸ்லாம் ஒழுங்கா கட்டிடுவாங்கல்ல? கட்டிடுவாங்க, எங்க அப்பா கட்டிடுவாங்க. அவங்க கிட்டே வாங்கியிருக்கலாம். ச்சே, அவங்க வீட்டுல வந்து சொன்னதே பெரிய விஷயம். அவங்க சொன்ன போய் தானே நான் படிக்க வந்திருக்கேன். இதுக்கப்புறம் ஃபீஸும் கேட்டா அசிங்கம். அதுவும் சரிதான். என்ன ஒரு 3000 4000 ரூபாய் இருக்குமா? அவ்வளவுதாண்டி இருக்கும், அதுக்கு மேலலாம் இருக்காது. வா. எங்க அப்பா சொன்னாங்க 5000 ரூபாய்க்குள்ள இருந்தா தான் கெட்டுவேன்னு. அதான் கேட்டேன், அதுக்கும் கீழே தானே இருக்கும்? அதுக்கும் கீழே தான் இருக்கும். வா. இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கடி. அப்படியா? என்கிட்ட இன்னொரு மாற்றம் இருக்குது, என்னன்னு கண்டுபிடி பாப்போம். சுடிதார் போட்டிருக்க, அதான் அங்கிருந்து பாத்துட்டேனே. ஆச்சரியமா இருக்கு. ஆமா, காலேஜுக்கு போறோம்ல, தாவணி போட்டுட்டு போனா நல்லா இருக்காது, அதான் சுடிதாருக்கு மாறிட்டேன். எனக்கு என்னமோ உனக்கு தாவணி தான் சூப்பரா இருக்கு. பா கோமதி, எனக்கு சுடிதார் தான் பிடிச்சிருக்கு. சரி சரி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது ஓகே தான். சரி வா, சீக்கிரம் காலேஜுக்கு போலாம். டேய், இப்பதான் ஒரு ஸ்டூடெண்ட் உள்ள போயிருக்காங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம உள்ள போலாம். சரி, எப்படியோ நீ படிக்க போற, அதாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு நைட்டு தூக்கமே வரல கோமதி, ஒரே பதட்டமாவே இருந்துச்சு. ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. காலையில கிளம்பி இங்க வந்தது மட்டும் தான் நெசம். எப்பா, அது வரைக்கும் உசுறு என் கையிலே இல்ல. இனி நாளையில இருந்து கிளாஸ் அட்டன் பண்ணாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். அது வரைக்கும் எனக்கு பதட்டம் தான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த காலேஜ்ல ஈஸியா சீட்டு கிடைச்சிரும். வா. சரி சரி, வா உள்ள போலாம். Good morning sir. Good morning sir.
Good மார்னிங்மா. யாரும்மா நீங்க? என்னம்மா வேணும்?
சார், இவ இந்த காலேஜ்ல சேர்றதுக்காக அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க வந்திருக்கா.
அப்ளிகேஷன் ஃபார்மா? என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் சார்? சார், இவளுக்கு சில குடும்ப பிரச்சனைனால படிக்க வர முடியாம போயிடுச்சு, அதான் இவ்வளோ லேட் ஆயிட்டு. இப்போதான் சார் இந்த வருஷம் தான் +2 முடிச்சா, ஏதோ 4-5 மாசம் ஆயிட்டு. ப்ளீஸ் சார், இவளுக்கு ஒரு சீட்டு கொடுங்க சார்.
எம்மா, காலேஜ் ஓப்பன் ஆகி 4 மாசம் ஆயிட்டேம்மா. ஃபார்ம் எல்லாம் கொடுத்து எல்லா பிள்ளைங்க நிரப்பி காலேஜுக்கே வந்துட்டாங்களே, இனி சீட்டு இல்லையம்மா.
சார் அப்படி சொல்லாதீங்க சார். சார் அப்படி சொல்லாதீங்க sir. Please sir, sir please sir, நான் படிக்கணும் சார். பல கஷ்டத்தை தாண்டி படிக்க வந்திருக்கேன் சார். ப்ளீஸ் சார், சீட் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார். இந்த வாய்ப்பு தவறுச்சுன்னா லைஃப்ல நான் காலேஜே வர முடியாது சார். சார், நான் படிக்கிறங்கிற கனவு தகடுபடி ஆயிரும் sir. Sir please sir. Sir sir உண்மைதான் சார், இவங்க வீட்டில் படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க சார். அதுக்கப்புறம் பல போராட்டத்துக்கு அப்புறம் இப்பதான் படிக்க வந்திருக்கா சார். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க சார். இப்பேற்பட்ட பிள்ளைங்களுக்கு உதவி பண்ணாம வேற யாருக்கு சார் செய்ய போறீங்க? Sir please sir, sir please sir.
என்னம்மா, நான் என்னம்மா பண்ண முடியும்? சீட்டு இல்லம்மா.
அப்படிலாம் சொல்லாதீங்க சார்.
என்னம்மா இப்படி சங்கடப்படுத்துதீங்க?
என்ன பண்ண? ஏம்மா, ஒரே ஒரு சீட்டு இருக்கு.
சார் சார், அதை எனக்கு கொடுங்க சார். சார் சார், அதை இவளுக்கு கொடுங்க சார். சார், நல்ல படிப்பா சார்.
இருங்கம்மா, நான் சொல்ல வரத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. காலேஜில் கோட்டால உள்ளது எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு கோட்டா இருக்குது. இந்த ஊர் அரசியல்வாதி, அவருக்குன்னு ஒரு கோட்டா உண்டு, அது இருக்குது.
அதுக்கு என்ன சார்?
ஏம்மா, ஒரு சீட்டு 50,000 60,000ன்னு போய்கிட்டு இருக்குமா. ஏன் 1 லட்சம் ரூபா வரைக்கும் போயிருக்குது. நிறைய பேர் ரெக்கமெண்ட்ல வந்து அவங்களுக்கே சீட்டு இல்லாம போயிருக்குது. நீங்க ஈஸியா வந்து சீட்டு தான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு சீட்டோட வேல்யூ 60, 70, 80 வரைக்கும் போகுமா. வச்சிருக்கீங்களா இப்படி?
என்னது, என்ன சார் சொல்றீங்க?
குறைஞ்சது 80 90 கிட்ட போயிருமா ஒரு சீட்டு.
சார், அவ்வளோலாம் முடியாது சார்.
ஏம்மா, அப்போ கிளம்புங்கம்மா, வேற வழியே இல்லை. காலேஜ் கோட்டில் ஒன்று கிடந்தா கூட சரி, ஏதோ 50,000 கட்டி போட்டுட்டு போங்கன்னு சொல்லலாம். இப்ப இருக்கிறது எம்எல்ஏ கிட்ட. அவரு பண விஷயத்துல ரொம்ப கராலான ஆளு. எப்படியும் ஒரு சீட்டுக்கு 1 லட்ச ரூபா வாங்கிடுவாரு. ஒருவேளை உங்க தொகுதியா இருக்கிறனால மனம் இறங்கி உங்களுக்கு பாதி ரேட்டுக்கு கொடுத்தா உண்டு, இல்ல உங்க மேல முழுசா இறக்கப்பட்டு அவர் கொடுத்தா உண்டு. அது அவரது மனசு வச்சு பொறுத்து. நம்ம ஊர் எம்எல்ஏ யாருன்னு தெரியும்ல, அவரை போய் பாருங்க, கேளுங்க, அவர் மனசு வச்சா வந்து சேருங்க. என் கையில ஒண்ணுமே இல்லம்மா. நெக்ஸ்ட் உள்ள வாங்க.
Sir sir please sir, sir எனக்கு இந்த சீட்டை எப்படியாவது வாங்கி கொடுங்க சார். சார், நீங்க அவர்கிட்ட பேசுங்க சார்.
ஏம்மா, அவர்கிட்ட எப்படிமா பேச முடியும்? அவர் எம்எல்ஏ, அவரு பணம் கரெக்டா இருப்பாரு, கராலான ஆளு, அவர்கிட்ட பேச முடியாதுமா.
சார், எப்படி உங்க காலேஜுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கலாம் சார்? நீங்க எப்படியாவது பேசி பாருங்க சார்.
ஏம்மா, நான் பேசினா கூட அவர் 80,000 ரூபாய குறைக்க மாட்டாருமா. அதை விட நீங்க பேசி பாருங்க, ஒருவேளை மனசு வச்சு தந்தா உண்டு.
சார், அப்ப எனக்கு சீட்டு கிடைக்காதா சார்?
அதான் சொல்றேன்மா, ஒரே ஒரு சீட் இருக்குது. வேணா நம்ம ஒரு எம்எல்ஏ கிட்ட பேசுங்க, அவர் தந்தா வாங்கிக்கிடுங்க. ஆனா அவர் கராலான ஆளு, அவர் கேட்கிற தொகையை கொடுத்துட்டு வந்து காலேஜ்ல சேர்ந்துக்கோங்க. அப்ப நான் தாராளமா உங்களை சேர்த்துக்கிடுதேன்.
வேற வழியே இல்லையா சார்?
இல்லம்மா. ஏமா, இன்னைக்கு 10 மணிக்கு அவர் வாரேன்னு சொல்லி இருந்தாரு. வேணா வெயிட் பண்ணுங்க, அவரை பார்த்துட்டு நேர்ல பார்த்து பேசுங்க. நானும் வேணா பேசுறேன், பேசி பார்க்கலாம். உங்க நிலைமை சொன்னதுனால நானும் அவர்கிட்ட பேசி பார்க்கறேன். அவர் மனசு வச்சா நீங்க காலேஜ்ல சேருங்க.
எப்ப சார் வருவாரு?
ஏன் 10 மணிக்கு வாரேன்னு சொல்லியிருந்தாரு. சரிம்மா, நீங்க வெளியில வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வாங்க.
இல்ல, எத்தால வீதி படிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன், இப்படி ஆகி போச்சுது. சரி, வருத்தப்படாத, அதான் எம்எல்ஏ வராருல, நிச்சயமா அவர் ஹெல்ப் பண்ணுவாரு. நம்ம தொகுதி தானே, படிக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்களா? அதெல்லாம் பண்ணுவாரு, நீ கவலைப்படாம இரு. இதோ 50,000 60,000ன்னு சொல்றாங்களே, எவ்வளவோ கேட்டுட்டு போறாங்க, பாத்துக்கலாம் விடு, கவலைப்படாம இரு.
ரொம்ப கவலையா இருக்கு. ஆசையா வந்து இப்ப நான் படிக்காம போனா எங்க அண்ணிக்காரி கூட விழுந்து விழுந்து சிரிப்பா. அது மட்டும் இல்ல, அடுத்து ஏதாவது முயற்சி பண்ணி நான் படிக்க போயிருவேன்னு ஏதாவது வேண்டத வேலை பாத்துருவா, ஏதாவது கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வச்சிருவா. எனக்கு பயமா இருக்கு, போச்சுது. ஏதோ ஒரு 3 வருஷம் நான் படிச்சுட்டேன்னா அப்புறம் நான் ஏதாவது வேலை தேடி போயிடலாம்னு நினைச்சேன். கட்டாய கல்யாணம் நடக்காது அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இப்ப படிப்பு போச்சுன்னா அவங்க என்ன சொல்றாங்க அதுக்கு நான் கேட்டுதான் ஆகணும். சரி சரி, வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிரும். அடி, இவர்தான் இந்த எம்எல்ஏ நினைக்க. ஏகாம்பரம் இவர்தாண்டி. சார் சார், சத்தம் போடாதடி. அவர் உள்ள போய்கிட்டு இருக்காரு. என்னடி எம்எல்ஏ கிட்ட நேரா பேச போற? அவர் உள்ள போயிருக்காரு, சார் பேசட்டும், அப்புறம் நம்மள கூட்டு விட்டா உள்ள போலாம். இல்லடி நான் அவர்கிட்ட பேசுறேன்டி, கொஞ்சம் பொறுமையா இருடி.
ஏம்மா உள்ள வாங்கம்மா.
இந்தா சாரை கூப்பிட்டுட்டாரு, உள்ள வா. இங்க பாரு, அவர் பேசியிருப்பாரு, உனக்கு கண்டிப்பா சீட்டு கிடைக்கும், நீ பதறாம வா.
சார், இந்த பொண்ணுதான் சார். என்ன ஓய், இந்த உதவி கூட நம்ம பண்ண மாட்டோமா? நம்ம தொகுதி புள்ள, நாளைக்கு நமக்கு ஓட்டு போட போற புள்ள, இந்த உதவி கூட நம்ம பண்ண மாட்டோமா? என்னம்மா ஓட்டு போட மாட்டீங்களா என்ன?
கண்டிப்பா ஓட்டு போடுவேன் சார். சார், எங்க வீட்டு ஓட்டு உங்களுக்கு தான் சார்.
பாத்தியா ஓய், ஓட்டு எப்படி விழுது பாத்தீங்களா? இப்படி பேசணும். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்குமா, நல்ல நேரம் கரெக்டா நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பா சீட்டு கிடைச்சிரும்.
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir.
என்ன ஓய், மிச்சத்தெல்லாம் பேசிட்டுதான் எப்படி? ஓய், நம்ம ஊருக்காரர் பிள்ளைகளே நம்ம உதவி பண்ணாம யார் உதவி பண்ணுவா? அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு சீட்டை கொடுத்துடணும். படிக்கிற பிள்ளைலையா, பிள்ளைல படிச்சாதானே நாளைக்கு கரெக்டா ஓட்டிக்கிட்டு போடும். நம்ம தொகுதி பிள்ளைகளுக்கு நாம உதவி பண்ணாம யார் பண்ண போறா? சரி, ரொம்ப வேண்டாம், 1 லட்ச ரூபா மட்டும் கொடுக்க சொல்லும், வந்து சேர்ந்துக்க சொல்லும். 1 லட்ச ரூபாயா?
1 லட்ச ரூபாயா? 1 லட்ச ரூபாயா சார்?
ஓய், நம்ம தொகுதிக்கார பிள்ளையா, நாம செய்யாம ரொம்பலாம் வேண்டாம். இந்த ஏகாம்பரத்துக்கு 1 லட்ச ரூபா போதும். அதுவும் வாங்கணுமே தான் வாங்குதேன், இல்லைன்னா நான் அது கூட வாங்கியிருக்க மாட்டேன். இதே வேற யாருன்னா நான் எவ்வளவு வாங்கணும் நமக்கு நல்லா தெரியும். 5 லட்சம் 6 லட்சம் வாங்குவேன். படிக்கிற பிள்ளைகளு, பொம்பளை பிள்ளைகளு படிக்க ஆசைப்படுது, படிச்சுட்டு போட்டுமே, நம்ம தயவுல படிச்சுட்டு போட்டுமே. என்ன இந்த ஏகாம்பரம் சொல்றது சரிதானே? இந்த ஏகாம்பரம் எப்பவுமே நியாயஸ்தன். நம்ம தொகுதி பிள்ளைகளுக்கு நாம உதவி பண்ணாம, இந்த ஏகாம்பரம் ரொம்ப இறக்க குணம் உள்ளவன், ரொம்பலாம் அதிகமா வாங்க மாட்டேன், நியாயஸ்தன். ஐயா, அந்த பிள்ளைங்க ரொம்ப ஈடுபாடு பத்தியில தான் படிக்க வந்திருக்கு. அந்த அளவுக்கு வசதியான குடும்பம் இல்லை, கஷ்டப்பட்ட குடும்பம். படிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கா. படிக்கணும் காசு பணம் இருந்திருந்தாதான் முதைய வந்து சேர்ந்திருப்பாள. முடியாத பட்சத்துல வந்து சேர்ந்திருக்கா. கொஞ்சம் தயவு காட்டுனீங்கன்னா. ஓ என்ன யோய், இந்த சீட்டை நீர் இருக்கணுமா வேண்டாமா?
சார், நான் இப்பவுமே உங்களை அனுப்பி வச்சிருந்தேன் சார். 1 லட்சம் ரூபா நான் பேசுறேன் சார். ஏம்மா கிளம்புங்கம்மா, அவர் 1 லட்ச ரூபா கேட்கிறாரு, உங்களுக்கு புரியுது இல்ல?
சார், 1 லட்ச ரூபாய் எப்படி சார்? சார், கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார். முடியாத பட்சத்துல படிக்க வந்திருக்கா. நாங்க கிளம்புறோம் சார். இருடி, பேசி பார்க்கறேன்.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. இந்த சீட்டுக்கு பல பேர் போட்டிமா, 2 லட்சம் 4 லட்சம் தாரேன்னு சொன்னாங்க. நீ நம்ம தொகுதி புள்ள, இந்த ஏகம்பரம் இறக்க குணம் உள்ளவன், அது பொம்பளை புள்ளையில பார்த்துட்டு ரொம்ப இறக்க குணம் உள்ளவன், அதான் உதவி பண்ணலாம்னு நினைச்சேன். வெறும் 1 லட்சம் ரூபா தாம்மா கொடுத்துட்டு சீட்டை வாங்கிக்க. படிப்பு பொம்பளை பிள்ளைங்களுக்கு கண் பண்றதுமா, பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நீ 1 லட்சம் ரூபாய் பார்க்க, நாளைக்கு கை நிறைய சம்பாத்தியம் பண்ணி இந்த 1 லட்சம் ரூபாய் நீ 2 மாசத்துல எடுத்துருவிய. அதுக்கப்புறம் நீ மாசம் மாசம் வாங்குறதெல்லாம் உன் கணக்குல தானே வருது, நீ என்ன எனக்கா தர போற? இவன் என் தயவா நீ படிச்சுட்டு எனக்கு என்ன மாசம் மாசமா தர போற? ஏதோ முன் பணம் 1 லட்ச ரூபா கொடுக்க போற, அப்புறம் நீ தானவா லட்ச லட்சமா வாங்க போற.
இல்ல சார், 1 லட்ச ரூபாய் என்னால கொடுக்க முடியாது.
என்ன ஓய், ஒரு 90,000. சரி சரி பரவாயில்ல, நம்ம தொகுதி பிள்ளைகளே பரவாயில்ல, 95 வாங்க சொல்லு.
இல்ல சார், என்கிட்ட முடியாது, நாங்க கிளம்புறோம். ஏ அல்லி, வா போலாம்.
என்ன ஓய்? ஐயா, நடுத்தர வீட்டு பிள்ளைகளே 1 லட்ச ரூபாலாம் அவங்க கணக்கிலே வராது. அவங்களே 100க்கு 200க்கு வேலை செய்யறவங்க, அவங்க கிட்ட போய் நீங்க லட்சக்கணக்கில் கேட்டா என்ன ஓய்? நான் லட்சக்கணக்கில் கேட்ட மாதிரி பேசுறே. நான் அதான் 95 போதும்னு சொல்லிட்டேனே. வாய்ப்பு இல்லையா, கிடைக்காது. அந்த பிள்ளைங்கள போக சொல்லிடுறேன், நீங்க கிளம்புங்கம்மா.
ம், சரிங்க சார்.
என்ன ஓய், கொஞ்சம் பேசியிருக்கலாம்ல நீரே? இல்லைங்க ஐயா, பேசினாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் தேராது. சரி சரி, ஏதாவது பயில ஃபெயில் ஆகிட்டு வருவானுவ, அவங்கள சேர்த்து போடு. பாரு, ஒன்றை சொல்லிட்டு ஒன்னே ஆளுக்கிட்ட வாங்க பாரு. ஆ சரிங்க ஐயா. என்ன ஓய், 4 மாசம் ஆயிட்டு ஒரு ஆளும் வரல. நான் ஏதாவது தேரும்ல பார்த்தேன். அவங்க 5000 6000 கேஸு, லட்சம்லாம் கணக்குலே வராது. சரி சரி, நமக்குன்னு ஒரு இழிச்ச போய் வராமையா போயிருவான். சரி பாத்துக்கலாம், விடு விடு விடு.
போச்சு, எல்லாம் போச்சு. கொஞ்சம் பேசி பார்த்திருக்கலாம். ஏண்டி வந்த? அவர் என்ன புள்ள பணத்துல தான் இருக்குது. அவர் என் மேல இறக்கப்படல. ஒரு பொண்ணுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கல. அவர் நினைப்பு புள்ள பணம் பணம்னு இருக்குது. பணத்தை எதிர்பார்த்தவங்க கிட்ட பாசத்தை இறக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. போச்சு, எதிர்காலமே போச்சு. இனி நான் படிக்க முடியாது, நான் இனி படிக்க முடியாது. அழாதடி அழாதடி, போச்சு கோமதி போச்சு. 1000 கனவோட வந்து எல்லாம் போச்சு. அழாதடி.
இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கலாம்.
ஏம்மா, நான் ரொம்ப நியாயமான அரசியல்வாதிமா. இங்க பாரு, நான் ஏதோ 5-6 வருஷமா எம்எல்ஏவா இருக்கேன். நான் எந்த சொத்து சுகமும் சேர்க்கல. ஏதோ என்கிட்ட பரம்பரை சொத்து இருக்கனால, அது ஒரு கோடிக்கணக்கில் இருக்கனால வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதாம்மா. என் நோக்கம் எல்லாம் நம்ம நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், என் தொகுதி மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். என் தொகுதி பிள்ளைகள் நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி. நானும் எவ்வளவோ இறங்கி வந்துட்டேன். இதுக்கு மேல என்னால இறங்க முடியாதும்மா. எனக்கு மேல ஒரு மேலிடம் ஒண்ணு இருக்குது. நான் இப்ப எனக்காக கேட்கலமா. இங்க பாரு, மேலிடம், அதுக்கு மேலிடம், அதுக்கு மேலிடம், ஆளுக்கு ஆளா எடுப்பாங்கம்மா. எனக்கு ஒன்னும் தேராது. நான் என்னம்மா பண்ணட்டும்? எனக்கு மட்டும் எல்லா அதிகாரமும் இருந்தா, இந்தாம்மா இந்த சீட்டை நீயே வச்சுக்க அப்படின்னு நான் தூக்கி கொடுத்துட்டு போயிடுவேம்மா. ஆனா எனக்கு எந்த அதிகாரமும் இல்லையே.
அந்த கோட்டா உங்க பேர்ல தானே சார் இருக்கு, நீங்க நினைச்சா கொடுக்கலாமே.
அது என்னமோ எம்எல்ஏ கோட்டை தாம்மா. ஆனா எனக்கு மட்டும் முழு சொந்தம் கிடையாது. எனக்கு மேல இருக்கவங்களுக்கு நான் பங்கு வச்சு கொடுக்கணும், அவரு அதுக்கு மேல இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். இப்படி தலைமை வரைக்கும் போகுமா. எனக்கு ஏதோ 5-10 சேரும், அதுவுமே நான் வேண்டான்னுட்டேன். ஏன்னா நீ நம்ம தொகுதி புள்ளையிலு, நாளைக்கு எனக்கு ஓட்டு போட போற புள்ளையிலு, நான் எப்படி உங்ககிட்ட எதிர்பார்ப்பேன் சொல்லுங்க பாப்போம். சரிம்மா, இங்க பாரு, காதும் காது வச்சு வர முடிக்கலாம். ரொம்ப வேண்டாம், 60,000 எடுத்துட்டு வாங்க, சீட்டை வாங்கி தந்துடுறேன். எனக்கு ஒத்த ரூபா வேண்டாமா? எனக்கு ஒத்த ரூபா வேண்டாம். உன்னை பார்க்கும்போது என் புள்ளைய பார்த்த மாதிரியே இருக்குது, ஆள் அழகு போல இருக்க. நீ படிச்சா நல்ல நிலைமைக்கு வருவ பாத்துக்கம்மா. இங்க பாரு, வேற யாருக்கும் நான் இந்த மாதிரி செஞ்சதே இல்லை, உனக்காக செய்யறேன். சரி சரி, இங்க பாரு, காதும் காது வச்ச மாதிரி முடிச்சிருவோம். 60. யாருக்கிட்ட சொல்லிடாதீங்க என்ன? இந்த எம்எல்ஏ 60 வாங்கினா சொல்லிடாதீங்கம்மா, அவ்வளவுதான் போச்சு, தலைமுறை என்ன தூக்கிரும். சரி சரி, இங்க பாருங்க, 60,000 கொண்டுட்டு வாங்க, அந்த சீட்டை வாங்கிட்டு போயிருங்க. இங்க பாரு, பிரின்சிபல்கிட்ட கூட சொல்லக்கூடாது நான் தான் குறைச்சிருக்கேன்னு. 60,000 ரூபாய் போதும்.
இல்ல சார், 60,000 கொடுக்க முடியாது.
என்னம்மா? ஐயோ என்னம்மா, அப்ப எதுக்கு மாட்டேன் காலேஜுக்கு வர? 60,000 கூட கொடுக்க முடியல, நீ எதுக்கு படிக்க ஆசைப்படுற?
சார், ஆமா சார், பணத்தை கொடுக்க முடியாது, நாங்களா படிக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
1 லட்சம் ரூபாய் சீட்டை 60,000 ரூபாய்க்கு வந்துட்டேன். சரி, 4 மாசம் ஆகிப்பட்டேன் சும்மா கிடக்குதேன்னு பார்த்தா நீ ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க. 60,000 கூட கொடுக்க முடியல, நீ எதுக்கு படிக்க ஆசைப்படுற? நாளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சி லட்ச லட்சமா லஞ்சம் வாங்குவியா? அப்போ உனக்கு இப்ப 50,000 கொடுக்க முடியாது. போமா, காலேஜ் பக்கமே என்ன பாக்கூடாது, கிளம்பு. வந்துட்டாங்க, படிப்பு வேணும், மண்ணாங்கட்டி வேணும், போங்கம்மா. படிக்கிற மூஞ்சிகளை பாரு. நான் துட்டுக்கு வக்கல, நீ எதுக்கு படிக்க ஆசைப்படுற? கிளம்புமா.
இங்க என்ன சத்தம்?
அது எவமல
செத்தான் ஏகாம்பரம்.
ஐயா ராஜா ஐயா, ராஜா ஐயா, ஐயா ராஜா ஐயா, ஐயா ஐயா ஐயா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா. உங்க ஆசீர்வாதத்துக்காக தான் நான் காத்துக்கிட்டே நின்னேன் ஐயா. உங்க வீட்டுக்கு பல முறை ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வந்தேன், நீங்க இல்ல, அம்மா சொல்லிட்டாங்க. ஐயா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா. ஐயா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
என்ன? ஏய், இவனை எதுக்கு சொல்லு?
ஏகாம்பரம் ஐயா போ, எந்தி.
என்ன?
ஐயா ஏகம்பரம் ஐயா.
இங்க என்ன கத்திக்கிட்டு இருக்க?
ஐயா அதெல்லாம் ஒண்ணுங்க இல்லைங்க ஐயா. பிள்ளைகளை படிக்க வந்திருக்குது, நல்லா படிங்கன்னு வாழ்த்திக்கிட்டு இருந்தேன் ஐயா.
வாழ்த்துன மாதிரி தெரியலையா ராஜா? அந்த சவுக்கேடு.
ஐயா உங்க தயவுல தான் நான் எம்எல்ஏ ஆவனேன். அது வேற ஒண்ணுங்க இல்லையா, பிள்ளைங்களுக்கு படிக்கணுமா சீட்டு கேட்டு வந்தாங்க.
சீட்டு கட்ட வந்தவங்கள நீ லஞ்சம் கட்டு அனுப்புதா?
ஐயோ இல்லைங்க ஐயா, நல்லா படிங்க, உங்களுக்கு இல்லாத சீட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
என்ன கோர்ஸ்?
ஆர்ட்ஸ். என்ன ரெண்டு பேரும் கண்ணால பேசுன மாதிரி இருக்குதே.
கண்ணால தானே இப்போ ராஜா பேசணும், ஏதோ சிக்னல் கொடுத்த மாதிரி இருந்துச்சே. அப்படின்னா
ஏகாம்பரம்
ஐயா
அந்த பொண்ணு கேட்ட சீட்டை குடுக்குறேன், புரியுதா?
இனி எங்க கொடுக்காம இருப்பா, அதெல்லாம் ஏகாம்பரம் கொடுத்துருவாரு, கொடுத்துருவார்ல. ஐயா அது பொண்ணு காலேஜியா? அது நம்ம பொண்ணு, நம்ம பொண்ணு காலேஜ். ஐயா நான் இப்பவுமே கொடுக்க சொல்லிடுறேன் ஐயா. ஐயா பிரின்சிபால்
ரெஸ்பெக்ட். அவரு படிச்சவரு.
ஐயா பிரின்சிபால் ஐயா
இந்த பொண்ணுக்கான சீட்டை கொடுத்துருங்க.
நீங்க போனை போட்டு சொல்லியிருந்தாலே நான் கொடுத்துருப்பேனே.
ஒரு வேலை விஷயமா தான் வந்தேன். டேவிட் கிளம்பலாம்.
ஐயா என்னையா ராஜா இங்க வந்திருக்காரு நீ சொல்லவே இல்லை. நீரு காலேஜ் படிக்கிற பிள்ளைகிட்ட இருந்து டொனேஷனை வாங்குவாரு, இவர் இந்த காலேஜுக்கு டொனேஷனை அள்ளி வீசுவாரு. அதனால அப்பப்போ வந்து செக் பண்ணுவாரு, பிள்ளைங்களுக்கு எல்லாம் கரெக்டா போய் சேருதானே. இங்க பாதி இவரால வச்சுதான் பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, பால்வாடி, பெரிய ஸ்கூலு, சின்ன ஸ்கூலு, ஏன் இந்த தையல் வகுப்பு, டைப்ரைட்டிங் எல்லா வரைக்கும் இவங்க பணம் தான். இந்த சுற்றுவட்டத்துல பாதி பிள்ளைங்க இவர் தயவுல தான் படிச்சுக்கிட்டு இருக்கு. ஐயோ சொல்ல மாட்டேன், என் பதவிக்கே ஆப்பு வைக்க பாத்தியா? ஐயோ முதல்ல பிள்ளைங்களுக்கு சீட்டா குடியா. இன்னும் அரை மணி நேரம் நீ பேசியிருந்துரு, சீட்டு கிழிஞ்சிருக்கும். ஐயோ நல்ல நேரம் அவரு பெருசா எடுத்துக்காம போயிட்டாரு. இல்லைன்னா அப்பெல்லாம் சொல்ல முடியாது, எதுக்கு அவர் காலில் விழுந்து கெஞ்சிரும். போங்க. அப்படி வேற பண்ணணுமா? அவர் கோத்ததுன்னு போய்கிட்டு இருக்காரு. ஏமா அவர் உங்களுக்கு வேண்டியவர்னு சொல்ல மாட்டீங்க?
வேண்டியவரா?
ஏமா அவர் தான் உன்னை கண்ணாலே பேசினாரம்மா. ஐயோ உனக்கு ரொம்ப வேண்டியவரா, இது தெரியாம போச்சுதே. ஐயோ ஏமா அவர்கிட்ட சொல்லி என் பதவியை மட்டும் எடுக்க விடாம பாத்துக்கம்மா. உன் காலைல விழுந்து கெஞ்சி கேக்குறேம்மா.
படிக்கிற பிள்ளைகளுக்கு சீட்டை கொடுக்கணும்னா கொடுக்கணும்ல.
அம்மா அவர்கிட்ட சொல்லி என் பதவியில மட்டும் கை வைக்க வேண்டாம்னு சொல்லுங்கம்மா. அம்மா நீங்க காலேஜுக்கு போற செலவு வர செலவு எல்லாத்தையும் நானே ஏத்துக்கிறத, ஐயா கிட்ட மட்டும் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கம்மா.
சொல்லுவா சொல்லுவா, நீங்க கிளம்புங்க.
நீ அம்மா சொல்லிருமா?
அது சொல்லிடுவா சொல்லிடுவா.
உண்மையிலே நீங்க அதிர்ஷ்டக்காரம்மா. தற்செயல தான் இன்னைக்கு ராஜா சார் வந்திருக்காரு. அவர் பெரும்பாலும் வரமாட்டாரு, அவங்க அம்மா தான் வருவாங்க. இன்னைக்கு உங்க அதிர்ஷ்டம், அதான் அவரே வந்திருக்காரு. ரொம்ப ராசி உள்ள மனுஷன், தொட்டதெல்லாம் பொண்ணாக்கூடிய மனுஷன். அவருடைய தயவே கிடைச்சிருக்குது. இனி நீ ஓஹோன்னு வாழ்வமா.
பள்ளியறை நான் தானே, பாரிஜாத பூந்தேனே, கல்வி பூங்காதனை கற்றுத்தர
எட்டு அல்லி, நீ உண்மையில அதிர்ஷ்டக்காரி தாண்டி. இப்ப ஏன்டி அழுதுட்டு இருக்க? இது சந்தோஷத்துல அழுற. அது சரி, அது இருக்கட்டும். கண்ணாலே பேசுன இல்லையா? இல்லையா? இல்லைன்னு சொல்ற? நான் பார்த்தேன்டி, அவர் உன்கிட்ட என்னமோ ஊன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு, நீ ஊன்னு சொன்ன மாதிரி இருந்தது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்ல, உனக்கு ஆல்ரெடி இவரை தெரிஞ்சிருக்கு. எப்படி? முந்தானத்து நம்ம அவர் வீட்டுக்கு போனோம், அதுக்கப்புறம் மறுநாள் உங்க வீட்டுக்கு அவர் வந்தாரு. இன்னைக்கு நீ காலேஜுக்கு வந்த. இது இந்த 3 நாள் பழக்கம் மாதிரி தெரியலையே. அது வந்து ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி. 4 மாசத்துக்கு முன்னாடினா நம்ம இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்தோம் அப்பமா? ஆமா, அப்பதான் நம்ம ஒரு டாமி வளர்த்தோமே, குட்டி நாயி. ஆமா, அது இவர் வீட்டுல தான் நிக்குது. இவர் வீட்டுல தான் நிக்குதா? நம்ம கிட்ட நான் பார்க்கவே இல்லைன்னு சொன்னார்ல, ஆனா இவர் வீட்டுல தான் நின்னுச்சு. அப்ப நீ பாத்தியா இவர் வீட்டை? இவர் வீட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி, இவர் வீட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி அப்ப அன்னைக்கு தெரியுமா இது இவர் வீடு தானே? தெரியும். ஒரு நாளே சாகலான்னு நான் கடலுக்கு போனேன். கடலுக்கு போனியா? சாவதுக்கா? ஆமா, கடலுக்கு போலான்னு நினைச்சு போனேன். அங்க இவரு எனக்கு அது வந்து அத்தி பெரிய சம்பவம் இருக்கும் போலுக்க. என்னடி நடந்துச்சு? இவர் சரியான ரவுடிடி. நீ பேச்ச மழுப்பாத, அந்த கடற்கரையில என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. நான் சொல்றது கேளு, அதுக்கு சம்பந்தப்பட்டிருக்கு. இடி, இது ஒண்ணா நம்பர் ரவுடி பயலட்டி. ரவுடி பயல் இல்லையா? அத்தடி தா, அதடி அருவா. சிக்குன்னு போட்டாரு பாரு. அத்திய கொலலாம் நடுங்கி போச்சுடி. அதெல்லாம் இருக்கட்டும், அந்த கடற்கரையில என்ன நடந்துச்சு அதை சொல்லு. அதுக்கு தான் தற்கொலை பண்ண போனேன். அதுக்கு தான் தற்கொலை பண்ண போனியா? ஒரு நாள் இல்ல இவர் என்கிட்ட சண்டை போட்டாரா, எனக்கு கோவம் தாங்க முடியலையா, அதனால இவர் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சு இவர் வண்டி அந்த காட்டுக்குள்ள நினைச்சா நான் என்ன பண்ணேன்? அப்ப அந்த கடைக்காரன், அது அதுக்கப்புறம் நடந்த சம்பவம். இது அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். கூட இருந்து எனக்கு தெரியாது, நீ வீட்டுக்கு போயிட்ட, நீங்க தனியா சுத்தி இருக்க. அதான் எங்க அம்மா துட்டை தர மாட்டேக்காவல்ல, அதான் நடந்து போவேன்ல, அப்ப நடந்த சம்பவம். பெரிய சம்பவம் நடந்திருக்கும் போலக்க. இந்த ராஜா பைய கண்ணாலே இவகிட்ட பேசுறத பார்த்தா ஆல்ரெடி வாழ்ந்துட்டா போலக்க. ஏட்டி ஏதாவது நடந்துச்சு கொன்னுருவேன். அவர் சரியான ரவுடி பையன். தட்டி அருவா புஸ்கு புஸ்கு புஸ்குன்னு ஆத்தாடி என் கொலையே ஆடி போச்சு தெரியுமா? அப்படி இவனை எங்கதான் மட்டி பார்த்த? அதுவா, அத சொன்ன காட்டுக்குள்ள ஒரு வண்டி நின்னுச்சுன்னு. அதுக்கு முன்னால சப்பா, அதுக்கு முன்னால ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த காட்டுக்குள்ள வண்டி நின்ன ஒரு அந்த சம்பவம், அதுக்கப்புறம் கடற்கரை சம்பவம். ஆமா. அப்படி என்ன தம்பி சம்பவம் பண்ண? நான் ஒரு நாள் நடந்து போய்கிட்டு இருந்தேன் கம்பெனி வழியா. சரி, அப்படி இருக்கும்போது.
பேரை நாளும் ஆசை போடும் உள்ளம், அவள் போகும் பாதை நிழல் போல செல்லும்.